வியாபார ஸ்தலங்கள் பற்றி தான் இப்போ பார்க்குறோம். அதில் கடை, நம்ம வியாபார ஸ்தலம் கடை திறக்கிறோம் இல்லையா, அப்படி திறக்கும் போது என்ன பண்ணிட்டு திறந்தால் அன்றைய வியாபாரம் சுபிட்சமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இது மாதிரி ஒரு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு பொருள்கள் கூட போய்கிட்டே இருக்கும். அது பரவாயில்ல. இது இது கூடுதலாக இது தேவை கிடைக்கும்னா இது எல்லா நாட்டு மருந்துகள்லையும் கிடைக்குது. இதை பண்ணிட்டு தெளிச்சிருங்க. சுபிட்சம், அதாவது அந்த இடம் வந்து சுத்தின்னு பேர். நம்ம இதை செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தெளிக்கிறோம் இல்லையா, இப்படி தெளிச்சா இல்ல சுத்தி, இட சுத்தின்னு சொல்லுவாங்க. சேஸ்திர சுத்தினா அது கோயில் மாதிரி இடங்களுக்கு, இல்ல சுத்தினா வீடு சுத்தி, தொழில் வளம் செய்யக்கூடிய இடத்துல தொழில் சுத்தி. ஏன்னா நம்ம வந்து ஒரு தொழில் செய்கிற இடம் வந்து என்றைக்குமே சுத்தியாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். அது எந்த மாதிரி தொழிலாக இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு ஒரு கறி கடை வச்சுருக்கிறோன்னு வச்சுக்கோமே, அந்த இடத்துல என்னடா சுத்தம்லாம் கிடையாது, அது அந்த தொழில். வணக்கம், வாழ்க நலம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா வியாபார ஸ்தலங்கள் பற்றி தான் இப்போ பார்க்குறோம். அதில் கடை, நம்ம வியாபார ஸ்தலம் கடை திறக்கிறோம் இல்லையா, அப்படி திறக்கும் போது என்ன பண்ணிட்டு திறந்தால் அன்றைய வியாபாரம் சுபிட்சமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இது வந்து எப்படின்னா கடைங்களாக இருக்கட்டும், இப்போ வந்து ஒரு மளிகை கடையாக இருக்கட்டும், ஒரு ஹார்ட்வேர்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நடைபாதை கடையாக இருக்கட்டும், தள்ளு வண்டியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து காலையில் திறக்கிற கடையாக இருந்தாலும் சரி, மதியானத்துக்கு மேலே திறக்கிற ஏதோ ஏதோ ஒரு டைம் திறப்போம். இப்போ தள்ளு வண்டிலாம் காலையில் இருக்காது, மதியானத்து சாயந்தரமாக பண்ணும். ஏதோ ஒன்று அவங்க திறக்கும் போது இதை செய்யலாம். இது வந்து எல்லா விதமான கடைகளுக்கும் செய்யலாம். இப்போ ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது எப்படின்னா, கடை மூடும்போது என்ன பண்ணணும், கடையை மூடும்போது நம்ம என்ன பண்ணிட்டு மூணு நாள் அன்னைய திருஷ்டி சரியாக போயிடும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அது அது அநேகமாக வந்துட்டுருக்கோம். ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி பாருங்கள். இல்லைன்னா இதுக்கப்புறம் ஒரு மாற்றி மாற்றி போட்டாலும் போட்டுருவாங்க நம்ம எடிட்டருங்க. அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது மாதிரி கடையை திறக்கும் போது என்ன, நான் அதில் சொல்லியிருந்தேன், நான் கடை திறக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. கடை திறக்கும் போது எப்போவுமே கடை திறக்கும் போது ஒரு விஷயம் நம்ம செய்யணும். கற்பூரம் ஏற்றிட்டு தான் கடையை திறக்கணும் நம்ம, அது நல்லது. இருந்தாலும் காலையில் வந்த வேக, இப்போ கடை மூடும் போதாவது நான் சொன்ன மாதிரி அதெல்லாம் செஞ்சுட்டு போகலாம். காலைல திறக்கும் போது அனைவரும் நின்றுட்டு இருக்க முடியாது. பரவாயில்ல, என்ன பண்ணுங்கள், கடையை திறந்துருங்க. கடையோ என்ன தொழில் செய்கிறோமோ அந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடுங்க. வந்தவுடனே என்ன பண்ணுங்கள், ஒரு டம்ளர் எடுத்துங்க. டம்ளரில் கொஞ்சம் உப்பு, அதாவது ஒரு ஒரு டம்ளர் தண்ணி, அந்த டம்ளர் தண்ணியில் ஒரு கால் ஸ்பூன் உப்பு, மஞ்சத்தூள், ஒரு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், வேறு ஒன்றும் வேணாம். கலக்கிட்டு அந்த தண்ணி என்ன பண்ணுங்கள், நமக்கு இப்போ வியாபாரம் பண்ணுற கடை கடை எதை எங்கே வியாபாரம் பண்ணுறோமோ பூரா தெளிச்சு விட்டுடுங்க. உள்ளேருந்து தெளிச்சுன்னு வெளில வந்துடுங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளானது இது, ரொம்ப வேலை கிடையாது. ஆனால் இன்னும் இன்னும் இருக்குது. நமக்கு கோமியம் தெளிக்கிறது இருக்குது, அப்புறம் வந்து இதுலேயே இன்னும் சில பொருளை கலந்து தெளிக்கிறது இருக்குது. அதெல்லாம் என்னென்னா நம்ம தயாராகிக்கணும். இது ஒன்றுமே வேணாம். உப்பு எடுத்து கொஞ்சம் போட்டோமா, தண்ணியை பிடிச்சோமா, உப்பு போட்டோமா, மஞ்சத்தூள் பொடியை போட்டோமா, தெளிச்சுன்னு போயிட்டே இருந்துடலாம். கூடுதலாக நம்ம பண்ணணும் அப்படின்னு விரும்ப விரும்புனீங்க அப்படின்னா வெண்கடுகுன்னு ஒன்று இருக்கும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் அந்த வெண்கடுகு. அந்த வெண்கடுகை வாங்கி என்ன பண்ணுங்க, இது இது ஒரு அரை ஸ்பூன் போடுறோம் இல்லையா உப்பு, கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் போடுறோமே, அதே மாதிரி இதை ஒரு கால் ஸ்பூனு அரை ஸ்பூன் அந்த வெண்கடுகை போட்டுக்கணும். எதில்? அந்த தண்ணியில் கலந்து தெளிச்சா இன்னும் நல்லது தான். இது மாதிரி ஒரு ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு பொருள்கள் கூட போய்கிட்டே இருக்கும். அது பரவாயில்ல. இது இது கூடுதலாக இது தேவை கிடைக்கும்னா இது எல்லா நாட்டு மருந்துகள்லையும் கிடைக்குது. இதை பண்ணிவிட்டு தெளிச்சிருங்க. தெளிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கடையை இப்போ வந்து பண்ணலாம். இப்போ சில பேருக்கு டவுட் வரும், இதெல்லாம் வந்து நம்ம கடையெல்லாம் பெருக்கி கிறுக்கி எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு தெளிக்கணுமா, இல்லை இதை தெளிச்சுட்டு இருந்தாங்க. முதல்ல கடையை திறந்தது இதை தெளிச்சிடணும். இதை தெளிச்சதுக்கப்புறம் தான் பெருக்கணும். பெருக்கி முடிச்சதுக்கப்புறம் நம்ம நிறைய பேர் பெருக்கிட்டு செய்வாங்க தண்ணி தெளிக்கிற வேலையெல்லாம். நான் சொல்கிற இந்த மெத்தட் எப்படின்னா, முதல்ல கடையை திறந்த வியாபாரம்க்கு நம்ம அந்த வியாபார ஸ்தலத்துக்குள்ளே போனதும் முதல் வேலை இதுதான். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க, பெருக்கிட்டு கிறுக்கிட்டு சாமிக்கு ஒரு விளக்கெல்லாம் ஏற்றுறது, அது அந்தந்த ஒரு ஒருத்தர் ஒரு பழக்கம் வச்சுருப்பாங்க, அந்த பழக்கப்படி நாம் பண்ணிக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு இதுதான். அப்போ கடைசி கடை மூடுறதுக்கு என்னன்னு வீடியோ நான் சொல்லிட்டேன். அநேகமாக ஒரு ரெண்டு மூணுக்கு முன்னாடி வந்திருக்கலாம், இல்லை இதுக்கு அப்புறம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு வரலாம். மாறி மாறி சில நேரம் மாற்றி மாற்றி போட்டுருவாங்க. அதனால் அதை பார்த்துங்க, அது கடை மூடும் போது என்னன்றது. இவ்வளோ தான். இதை தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்கன்னா நமக்கு வந்து கடையை திறந்த உடனேயே இருக்கக்கூடிய நைட்டு திருஷ்டிக்கு நம்ம பண்ணிடுறோம். காலையில் ஆன உடனே முதல்ல சுபிட்சம், அதாவது அந்த இடம் வந்து சுத்தின்னு பேர். நம்ம இதை செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தெளிக்கிறோம் இல்லையா, இப்படி தெளிச்சா இல்ல சுத்தி, இட சுத்தின்னு சொல்லுவாங்க. சேஸ்திர சுத்தினா அது கோயில் மாதிரி இடங்களுக்கு, இல்ல சுத்தினா வீடு சுத்தி, தொழில் வளம் செய்யக்கூடிய இடத்துல தொழில் சுத்தி. அந்த இடத்த சுத்தி பண்ணிட்டா மாதிரி ஆகிடும். இப்போ நைட்டு திருஷ்டி எடுத்துட்டோம், நைட்டு அந்த இதை வச்சுட்டு எடுத்துட்டோம். இப்போ காலையில் சுத்தி ஆயிடணும், அந்த இடம் சுத்தமாயிடணும். சுத்தமானா அன்னைக்கு அந்த இடம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கற்பூரம் சாமி காட்டி ஊதுவத்திலாம் காட்டி வாசனை திரவியம் அதெல்லாம் அடுத்தடுத்து பூ போட்டு அதெல்லாம் அப்புறம் அப்புறம் இது முதல்ல இதை பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து சுத்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி பண்ணும்போது நமக்கு நல்லா இருக்கும் வியாபாரங்கள்லாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு தொழில் செய்கிற இடம் வந்து என்றைக்குமே சுத்தியாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். அது எந்த மாதிரி தொழிலாக இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு ஒரு கறி கடை வச்சுருக்கிறோன்னு வச்சுக்கோமே, அந்த இடத்துல என்னடா சுத்தம்லாம் கிடையாது. அது அந்த தொழில், அந்த ஒரு மீன் கடையோ கறிக்கடையோ ஒரு கருவாடோ எது இது மாதிரி விஷயங்கள்லாம் இது என்னடா இதெல்லாம் இது சுத்தமாக அப்படின்னா அந்த இடத்துக்கு அதுதான் வியாபாரம். அப்போ அந்த வியாபாரம் மூலப்பொருளாக ஆயிடுது. இப்போ நம்ம சுத்தி வேணும். வேற சில கடைக்கு அந்தந்த வியாபாரத்துக்கு அது அது பிரதானம். அப்போ நம்ம கறி கடையெல்லாம் போயிட்டு எப்படா இது இது ஏற்கனவே இதுவே ஒரு மாமிசம், இதில் என்னத்த அப்படின்லாம் நினைக்காதீங்க. மாமிசங்கிறது அது ஒரு வியாபாரமாக போச்சு. வியாபாரம்னும் போது நம்ம அந்த இடம் அந்த இடம் தெய்வீகமான இடம். ஏன்னா செய்யும் தொழிலே தெய்வம் இல்லையா? அதனால் தாராளமாக முதல்ல இட சுத்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி எளிமையானது தான் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சுபிட்சமாக இருக்கும். அன்றைய வியாபாரம் சுபிட்சமாக இருக்கும். நைட்டுக்கு என்ன பண்ணணுன்றதை வீடியோ போட்டாச்சு, இல்லை பார்த்துங்க. இவ்வளோ தான் ஒரு வியாபாரம் எப்படி பண்ணணும் இப்படிங்கிறத டீட்டெயிலாம் சொல்லிட்டேன். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், கடைசியில் என்ன பண்ணணும், வேறு ஒன்றுமே வேண்டாம். இன்னும் சிலதெல்லாம் இந்த பணம் கல்லால் பணம் சேர்றதுக்கெல்லாம் கூட சமீபத்தில் வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பார்த்துங்க.
கல்லால் பணம் சேர்றதுக்கு என்ன பண்ணணும், கல்லால் எதை வைக்கணும்லாம் வீடியோ போட்டாச்சு, அதை பார்த்துங்க. அப்புறம் ஒரு எலுமிச்சம் பழத்தை வைப்பாங்க நிறைய பேர். அந்த பழம் அதாவது ஒரு டம்ளரில் அதை எப்படி வைக்கணும், எந்த மாதிரி பண்ணால் நல்லது அப்படிங்கிறத நான் வரக்கூடிய அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நான். இப்போதைக்கு இதுதான். இது நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.